திருத்துறைப்பூண்டி ராஜா அவர்கள் கட்ட பாருங்க. இந்த மாவட்டம் வந்து உக்காந்துச்சு பாருங்க, உள்ளாரெலாம் உட்காந்துச்சு பாருங்க. இந்த மாவட்டத்தை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஃபுல் ஃபினிஷிங் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கட்டை இது. இந்த பாருங்க, இது வந்து ஏஎஸ்என்ஆர் யாழ்ப்பாணம் கட்டை தாவடி. இது கட்டை வளர்ந்த பக்கம் உட்காந்துச்சு. இப்போ ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த கட்டை ஃபுல்லாக உள்ளார எல்லாத்தையும் நைஸ் பண்ணிவிட்டு மேலே நைஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ராஜு அவர்கள் திருத்துறைப்பூண்டி. இது தொப்பி ஆகட்டும். இந்த உள்ளார தான் உட்காந்துச்சு பாருங்க. அந்த இடம் தான் உட்காந்த இடம். ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இந்த இடம் தான் உட்காந்த இடம் மாவட்டம். ரெடி பண்ணிவிட்டு இந்த மாவட்டத்தெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். திருத்துறைப்பூண்டி ராஜா அவர்கள் கட்டை பாருங்க. இந்த இடம் தான் உடஞ்சது, சரி பண்ணியாச்சு. சைடு பா. திருத்துறைப்பூண்டி ராஜா அவர்கள் கட்டை. இந்த இடம் உடஞ்ச இடம் பாருங்க. மக்கெல்லாம் வச்சு கட் பண்ணியாச்சு, மாவட்டம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சொல்லிட்டு திருத்துறைப்பூண்டி ராஜா அவர்கள் கட்டை பாருங்கள். யாழ்ப்பாணம் கட்டை, யாழ்ப்பாணம் கட்டை தான் வாய் உடஞ்சி போச்சு, ரெடி பண்ணியாச்சு. இந்த இடம் தான் மாவட்டம் உடஞ்ச இடம் பாருங்கள், தெரியாமல் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். சொல்லிட்டேன். ஏஎஸ்என்ஆர் கட்டை, ஸ்ரீலங்கா கட்டை. மாவட்டம் உடஞ்சதெல்லாம் சரி பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி புது கட்டை மாதிரி ஆகியாச்சு. இடம் தான் உடஞ்ச இடம், சரி பண்ணி வச்சுக்கிறோம். ராஜு அவர்கள் திருத்துறைப்பூண்டி கட்டை அது ரெடி பண்ணியாச்சு அவருக்கு.